Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் பருப்பு கீரை கூட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நெய் கலந்து கொடுக்கலாம். நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி சிப்ஸ் இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாம்பழம் வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து ஹாஃப் ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமே ஆனியன் போட்டுக்கலாம். சாம்பார் ஆனியன் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் பெரிய சைஸ் ஆனியன் தான் ஒன்று எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே வந்து பச்சை மிளகாவும். காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுவோம், வேறு எதுவும் போட மாட்டோம். அதனால எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா போட்டுட்டு இது போல் ஆனியன் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸில் ஒரு டொமேட்டோ எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ வதங்கும் போதே உப்பு மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். சம்மரில் நம்ம நிறைய தண்ணி குடிப்போம். அந்த சமயத்தில் வந்து நமக்கு மசாலா நிறைய போட்ட குழம்புங்க இல்லைன்னா புளி குழம்புலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும், பிடிக்கவும் பிடிக்காது சாப்பிட்றதுக்கே. அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மாதிரி கீரை போட்டு பருப்பு கூட்டெல்லாம் வந்து சாப்பிடும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து நான் ஒரு 4 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இந்த கீரை கூட்டுக்கே வந்து டேஸ்ட்டு கொடுக்கறது அந்த பூண்டும் சீரகம் மட்டும்தான். அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்டு கீரை தான் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 டைம்ஸ் ஆவது நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் சிறுகீரை போட்டுக்கலாம், இல்லைன்னா அரைக்கீரை போட்டுக்கலாம். ஆனால் சிறுகீரை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம அதில் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பருப்பு ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் தான் நான் எடுத்திருந்தேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இதை போட்டுட்டு ஒரு 4 நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சு வெந்ததுனாவே போதும். ரொம்ப இலையந்தான கீரை அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை வந்து நான் மண்சட்டிக்கு மாற்றிட்டு மத்து வச்சு கடைஞ்சிட போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட மண்சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2 செகண்ட் மட்டும் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையும் பருப்பும் தெரியணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இது போல் கீரை பருப்பெல்லாம் தெரியணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நெய் கலந்து கொடுங்க. இன்றைக்கி நான் ஒயிட் ரைஸ் கூட தான் நான் சாப்பிட போகிறேன். இது வந்து டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது, அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், மைல்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.